கரைப்படாத கரங்கள் என்ற கெஜ்ரிவாலின் இமேஜை உடைத்து டெல்லியில் பல கோடி ரூபாய் செலவு செய்து கெஜ்ரிவால் புதுப்பித்த சீஸ் மகால் விவகாரத்தை பூதாகரமாக மாற்றி டெல்லியின் வளர்ச்சி குறித்த வாக்குறுதிகளை டிராஃப்ட் செய்தது தொடங்கி ஆம் ஆத்மி செய்ய தவறிய வாக்குறுதிகளை ஹைலைட் செய்தது என 27 ஆண்டுகளுக்கு பிறகு டெல்லியின் அரியாசனத்தில் பாஜகவை அமர வைத்துள்ளார் ஒருவர். ஆனால் மற்ற பாஜக தலைவர்கள் போல் இவர் தன்னை வெளியே காட்டிக் கொள்வதில்லை. அவர்தான் டெல்லி தேர்தலில் மாஸ்டர் மைண்டாக இருந்து கொடுத்த அசைன்மெண்டை சைலண்டாக முடித்த baijayant jay panda. மக்களவை தேர்தலில் டெல்லி மக்கள் தொடர்ந்து பாஜகவை ஆதரித்து வந்த நிலையில் சட்டமன்ற தேர்தலில் பாஜகவால் டெல்லி மக்களின் ஆதரவை பெற முடியவில்லை. டெல்லியின் அனைத்து தொகுதிகளையும் மக்களவை தேர்தலில் வென்ற பாஜக 2015 சட்டமன்ற தேர்தலில் 3 தொகுதிகளையும் 2020 சட்டமன்ற தேர்தலில் 8 தொகுதிகளை மட்டுமே டெல்லியில் வென்று இருந்தது. இதனால் ஒட்டுமொத்த தேர்தல் வியூகத்தையும் மாற்றி கட்டமைத்து புதிய அணுகுமுறையுடன் டெல்லி தேர்தலை சந்தித்தால் மட்டுமே வெற்றி பெற முடியும் என்பதை உணர்ந்த பாஜக அந்த மிக சவாலான பொறுப்பை 5 முறை ஒடிசாவின் முன்னாள் எம்பியாக இருந்த ஜெய் பாண்டாவிடம் ஒப்படைத்தது. நவீன் பட்நாயக்கின் பிஜு ஜனதா தள் கட்சியில் மிக முக்கிய நபராக வலம் வந்த ஜெய் பாண்டா 2019ஆம் ஆண்டு கட்சிக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபட்டதாக குற்றச்சாட்டுகள் எழுந்தன. அதன் காரணமாக பாஜகவிற்கு தாவினார் அவர். இங்கிருந்து அவரின் கிராப் வேகமாக உயரத் தொடங்கியது. வந்த வேகத்திலேயே உத்தரப்பிரதேச மக்களவை தேர்தலில் பிரச்சாரம் செய்யும் முக்கிய பொறுப்பை பாண்டாவிடம் வழங்கியது பாஜக. அடுத்ததாக வரி சீர்திருத்தங்கள் கொண்டு வருவதற்கான மத்திய அரசு உருவாக்கிய 31 எம்பிக்கள் கொண்ட குழுவிற்கும் தலைவராக நியமிக்கப்பட்டார் ஜெய் பாண்டா. அடுத்ததாக அசாம் தேர்தல் நெருங்கிக் கொண்டிருந்தது. அங்கே ஆட்சியை தக்க வைக்க போராடி வந்தது பாஜக. தேர்தலுக்கு வெறும் 143 நாட்களுக்கு முன் அசாம் தேர்தல் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டார் ஜெய் பாண்டா. அசாமில் இரண்டாவது முறையாக ஆட்சி அமைத்தது பாஜக. கொடுத்த அனைத்து வேலைகளையும் பிசிறில்லாமல் செய்து முடித்த ஜெய் பாண்டாவின் டாக்டிக்ஸ் மற்றும் அவரின் யோசனைகள் டெல்லி தலைமையை கவர்ந்தது. இந்நிலையில்தான் பல ஆண்டுகளாக டெல்லியை கைப்பற்ற முடியாத பாஜக ஜெய் பாண்டாவை இங்கு அழைத்தது. வந்த வேகத்திலேயே ஆம் ஆத்மி கட்டி வைத்திருந்த கோட்டையை தகர்த்தெறிந்தார் ஜெய் பாண்டா. ஆம் ஆத்மி 10 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்த போது இலவச மின்சாரம், கல்வி என சில துறைகளில் சிறப்பாக செயல்பட்டது. ஆனால் முக்கியமான தேர்தல் வாக்குறுதிகள் சிலவற்றை ஆம் ஆத்மியால் நிறைவேற்ற முடியவில்லை. மத்திய அரசு தங்களுக்கு முட்டுக்கட்டை போடுவதாக தெரிவித்து முட்டுக் கொடுத்தார் கெஜ்ரிவால். 10 ஆண்டுகளாக இதையே ஆம் ஆத்மி சொல்லி வந்த நிலையில் டபுள் என்ஜின் எனும் பிராமிஸை கொடுத்தது பாஜக.
மத்தியில் நாங்கள் இருக்கிறோம், மாநிலத்திலும் நாங்கள் இருந்தால் வளர்ச்சியை நோக்கி வேகமாக எந்த இடர்பாடும் இன்றி டெல்லி முன்னேறும் என்பதுதான் அது. டபுள் என்ஜின் என்னும் வாக்குறுதியை அனைத்து பாஜக தலைவர்களும் கையில் எடுத்தனர். அடுத்ததாக கெஜ்ரிவாலின் ஊழல் படியாத நபர் என்ற இமேஜை நொறுக்கும் விதமாக புதிய மதுபான கொள்கையில் நடந்த ஊழல், ஆம் ஆத்மி கட்சியினருக்கு சட்டவிரோதமாக வந்த பணம் ஆகியவற்றை ஹைலைட் செய்தது. அடுத்ததாக திட்டமிட்டே சிஏஜி அறிக்கையில் 33 கோடி ரூபாய் செலவு செய்து தன்னுடைய அரசு பங்களாவை புதுப்பித்ததை வீரியமாக முன்னெடுத்த பாஜக எளிய நபர் என்ற கெஜ்ரிவாலின் பிம்பத்தை உடைத்தது. மேலும் மோடியை முகமாக நிறுத்தி தேர்தலை சந்திக்கும் உத்தியை விரும்பாத பாஜக வளர்ச்சி சார்ந்த திட்டங்களை மட்டுமே தேர்தல் பிரச்சாரங்களில் பேசியது. குறிப்பாக இந்துத்துவா, ராமர் கோயில் போன்ற சித்தாந்த அரசியலை அவர்கள் டச் செய்யவே இல்லை. யமுனை நதியை தூய்மை செய்ய தவறியது, இந்தியாவின் தலைநகரான டெல்லியில் நிலவிய கடுமையான காற்று மாசு, குப்பை கூடங்களாக காட்சியளித்த சாலைகள் என சிவிக் இஷ்யூக்களை முக்கிய அஜெண்டாவாக முன்வைத்து தேர்தல் களமாடியது. இது அனைத்தும் டெல்லியின் எலைட் மக்கள் மட்டுமின்றி மிடில் கிளாஸ் மக்களையும் இந்த தேர்தலில் பாஜக பக்கம் திரும்ப வைத்தது. இது அனைத்திற்குமே மூளையாக இருந்து பாஜகவை இயக்கியது ஜெய் பாண்டா தான். விளைவு 48 தொகுதிகளில் வென்று 27 ஆண்டுகளுக்கு பிறகு ஆட்சியை பிடித்தது பாஜக. இந்நிலையில்தான் டெல்லி தேர்தல் வெற்றி ஜெய் பாண்டாவின் இமேஜை பாஜகவிற்குள் பல மடங்கு உயர்த்தியுள்ளது. இத்தகைய சூழலில் தேர்தலில் பாஜகவின் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும் சூத்திரதாரியாக மாறியுள்ள ஜெய் பாண்டா அடுத்த ஆண்டு தமிழ்நாட்டில் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் தமிழகத்திற்கு வருவாரா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. கூட்டணி வேண்டாம் என்று அதிமுக போக்கு காட்டி வரும் நிலையில் ஜெய் பாண்டாவின் ஆட்டம் தொடங்குமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.